எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தொடர்ச்சியாக ஏழாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் வந்து தாவர புற அமைப்பியல் அப்படிங்கிற பாடத்துலேருந்து நம்ம வந்து வினாவிடை தொடர்ச்சியாக பார்க்கலாம். வறண்ட நில தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா சப்பாத்தி கள்ளி. வறண்ட நில தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு வந்து சப்பாத்தி கள்ளி. அடுத்து வறண்ட நில தாவரங்களில் ஒளிச்சேர்க்கை செய்வது வந்து எந்த பகுதி அப்படின்னா தண்டு பகுதி. வறண்ட நில தாவரங்களில் ஒளிச்சேர்க்கை செய்வது வந்து தண்டு பகுதி. அடுத்து சூரிய ஒளிக்கு எதிராக வளரும் தாவர பகுதி எது அப்படின்னா வேர். சூரிய ஒளிக்கு எதிராக வளரும் தாவர பகுதி வந்து வேர். அடுத்து ஆணிவேர் தொகுப்பு காணப்படும் தாவரங்கள் எது அப்படின்னா இருவித்திலை. ஆணிவேர் தொகுப்பு காணப்படும் தாவரங்கள் வந்து இருவித்திலை. அடுத்து தாவரத்தில் ஒளிச்சேர்க்கை மூலம் உணவை எவ்வாறு தயார் செய்கிறது அப்படின்னா இலைகள் மூலம் தயார் செய்கிறது. தாவரத்தில் ஒளிச்சேர்க்கையின் மூலம் உணவை எவ்வாறு தயார் செய்கிறது அப்படின்னா இலைகள் மூலம். அடுத்து மலரில் பல வண்ணங்களுடன் காணப்படுவது வந்து அல்லி. மலரில் பல வண்ணங்களுடன் காணப்படுவது வந்து அல்லி. அடுத்து தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையின் போது எந்த வாயுவை எடுத்துக்கொள்கிறது அப்படின்னா உயர்வளி வாயுவை எடுத்துக்கொள்கிறது. தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையின் போது எந்த வாயுவை எடுத்துக்கொள்கிறது? உயர்வளி வாயுவை வந்து எடுத்துக்கொள்கிறது. அடுத்து மலரின் எந்த பகுதி ஆண் பாகமாக அமைந்துள்ளது? மலரின் எந்த பகுதி ஆண் பாகமாக அமைந்துள்ளது அப்படின்னா மகரந்தத்தாள் வட்டப்பகுதி. மகரந்தத்தாள் வட்டப்பகுதி வந்து மலரின் ஆண் பாகமாக அமைந்துள்ளது. அடுத்து அவிசின்னியா தாவரத்தில் உள்ள சிறப்பு வேர்கள் என்ன அப்படின்னா சுவாச வேர்கள். அவிசின்னியா தாவரத்தில் உள்ள சிறப்பு வேர்களின் பெயர் வந்து சுவாச வேர்கள். அடுத்து தூண் வேர்கள் மரத்தின் கிளைகளில் இருந்து தோன்றுகின்றன. தூண் வேர்கள் மரத்தின் கிளைகளிலிருந்து தோன்றுகின்றன. அடுத்து முதன்மை வேர்களில் உணவை சேமித்து பருத்து சதைப்பற்றுடன் காணப்படுவது எந்த பகுதி அப்படின்னா சேமிப்பு வேர்கள். முதன்மை வேர்களில் உணவை சேமித்து பருத்து சதைப்பற்றுடன் காணப்படுவது வந்து சேமிப்பு வேர்கள். அடுத்து தூண் வேர்கள் மரத்தின் டேஷிலிருந்து தோன்றுகின்றன. தூண் வேர்கள் மரத்தின் மரக்கிளைகளிலிருந்து தோன்றுகின்றன. அடுத்து பாசிப்ளோரோ தாவரத்தில் டேஷ் பற்று கம்பியாக மாறுபாடு அமைந்துள்ளது. அடுத்து கோண மொட்டு வந்து பற்று கம்பியாக மாறுபாடு அடைந்துள்ளது. பாசிப்ளோரோ தாவரத்தில் கோண மொட்டு பற்று கம்பியாக மாறுபாடு அடைந்துள்ளது. அடுத்து இலைப்பற்று கம்பியாக எந்த தாவரத்தில் காணப்படுகிறது அப்படின்னா பட்டாணி. இலைப்பற்று கம்பியாக எந்த தாவரத்தில் காணப்படுகிறதுனா பட்டாணி. அடுத்து நெப்பந்தஸ் தாவரம் பூச்சியை பிடிப்பது டேஷ் பற்றாக்குறையை ஈடு செய்வதற்காக. நைட்ரஜன் பற்றாக்குறையை ஈடு செய்வதற்காக நெப்பந்தஸ் தாவரம் பூச்சியை பிடிப்பது.
அடுத்து எந்த தாவரத்தில் கணுவிடை பகுதி காணப்படுவதில்லை அப்படின்னா வெங்காயம். எந்த தாவரத்தில் கணுவிடை பகுதி காணப்படுவதில்லை? வெங்காயம். அடுத்து தாவரத்தின் வேர்கள் சூரிய ஒளிக்கு டேஸ் திசையில் வளர்கிறது, எதிர் திசையில் வளர்கிறது. தாவரத்தின் வேர்கள் சூரிய ஒளிக்கு டேஸ் திசையில் வளர்கிறது, எதிர் திசையில் வளர்கிறது. அடுத்து தாவரத்தின் தண்டு பகுதி சூரிய ஒளிக்கு டேஸ் திசையில் வளர்கிறதுனா நேர் திசையில் வளர்கிறது. தாவரத்தின் தண்டு பகுதி சூரிய ஒளிக்கு நேர் திசையில் வளர்கிறது. அடுத்து குறிஞ்சி பூ எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் அப்படின்னா 24 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும். குறிஞ்சி பூ எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும்? 24 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும். அடுத்து குறிஞ்சி பூ காணப்படும் மாநிலம் எதுன்னா கேரளா. குறிஞ்சி பூ காணப்படும் மாநிலத்தின் பெயர் வந்து கேரளா. அடுத்து நெப்பந்தஸ் தாவரத்தின் இலை எந்த வடிவத்தில் அமைந்துள்ளது? குடுவை வடிவத்தில் அமைந்துள்ளது. நெப்பந்தஸ் தாவரத்தின் இலை எந்த வடிவில் அமைந்துள்ளது அப்படின்னா குடுவை வடிவில் அமைந்துள்ளது. இந்திய தாவரவியல் வல்லுநர் யாருன்னா ஜேசி போஸ். இந்திய தாவரவியல் வல்லுநரின் பெயர் வந்து ஜேசி போஸ். அடுத்து புதர் செடிக்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக அப்படின்னா துளசி. புதர் செடிக்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து துளசி. அடுத்து இலை தண்டோடு இணைக்கும் உறுப்பின் பெயர் என்ன அப்படின்னா இலையடை பகுதி. இலையடி பகுதி. இலையை தண்டோடு இணைக்கும் உறுப்பின் பெயர் என்ன அப்படின்னா இலையடி பகுதி. அடுத்து ஒளிச்சார்பு அசைவு என்றால் என்ன அப்படின்னா ஒளியை நோக்கி காணப்படும் தாவரத்தின் அசைவிற்கு ஒளிச்சார்பு அசைவு என்று பெயர். ஒளிச்சார்பு அசைவு என்றால் என்ன அப்படின்னா ஒளியை நோக்கி காணப்படும் தாவரத்தின் அசைவிற்கு ஒளிச்சார்பு அசைவு என்று பெயர். எந்த செடியின் இலைகளை தொட்டவுடன் மூடிக்கொள்கின்றன தொட்டாச்சினுங்கி. எந்த செடியின் இலைகளை தொட்டவுடன் மூடிக்கொள்கிறது அப்படின்னு கேட்டால் தொட்டாச்சினுங்கி. அடுத்து டேஸ் தாவரத்தின் இலை பூச்சியை பிடிக்க பை போன்ற அமைப்பாக மாறியுள்ளது அப்படின்னா யூட்ரிக்ளோரியா. டேஸ் தாவரத்தின் இலை பூச்சியை பிடிக்க பை போன்ற அமைப்பாக மாறியுள்ளதுன்னா யூட்ரிக்ளோரியா. அடுத்து மட்ட நிலத்தண்டுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா இஞ்சி. மட்ட நிலத்தண்டுக்கு எடுத்துக்காட்டு வந்து இஞ்சி. அடுத்து தொற்று வேரின் வேர்கள் என்ன செய்கிறதுனா காற்றில் உள்ள ஈரப்பசையை உறிஞ்சுகிறது. தொற்று வேரின் வேர்கள் வந்து வேலைகள் என்ன அப்படின்னா தொற்று வேரின் வேலைகள் என்ன அப்படின்னா காற்றில் உள்ள ஈரப்பசையை உறிஞ்சுகிறது. அடுத்து சோளம், கரும்பு போன்ற தாவரங்களில் காணப்படும் வேற்றிட வேர் பெயர் என்ன அப்படின்னா முண்டு வேர். சோளம், கரும்பு போன்ற தாவரங்களில் காணப்படும் வேற்றிட வேரின் பெயர் வந்து முண்டு வேர். அடுத்து வேர்க்கிழங்கிற்கு எடுத்துக்காட்டு வந்து சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. வேர்க்கிழங்கிற்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. அடுத்து அபிசினியா ஒரு சுவாச வேர்களை கொண்ட தாவரமாகும். ஒரு சுவாச வேர்களை கொண்ட தாவரத்தின் பெயர் வந்து அபிசினியா. அடுத்து பெண் கேமிட்டுகள் எதிலிருந்து உருவாகின்றன? பெண் கேமிட்டுகள் எதிலிருந்து உருவாகின்றன? சூல்களிலிருந்து உருவாகின்றன. தாவரத்தின் இலையில் உள்ள அதிகப்படியான நீரை வெளியேறும் நிகழ்வு எது? நீராவி போக்கு. தாவரத்தின் இலையில் உள்ள அதிகப்படியான நீரை வெளியேறும் நிகழ்வின் பெயர் வந்து நீராவி போக்கு. அடுத்து இலையில் டேஷ் மூலம் வாயு பரிமாற்றம் நடைபெறுகிறது. இலையில் இலைத்துளை மூலம் வாயு பரிமாற்றம் நடைபெறுகிறது. அடுத்து இலையடி பகுதியில் டேஷ் காணப்படுகிறது அப்படின்னா இடையடி செதில் காணப்படுகிறது. இலையடி பகுதியில் டேஷ் காணப்படுகிறது அப்படின்னா இலையடி செதில் காணப்படுகிறது. அடுத்து தாவரத்தின் இலைக்கோணத்தில் காணப்படும் மொட்டு அதன் பெயர் என்னன்னா கோணமொட்டு. தாவரத்தின் இலை கோணத்தில் காணப்படும் மொட்டின் பெயர் கோணமொட்டு. அடுத்து ஒரு வித்தலை தாவரங்களில் டேஷ் தொகுப்பு காணப்படுகிறதுன்னா வேற்றிட வேர் காணப்படுகிறது. ஒரு வித்தலை தாவரங்களில் வந்து வேற்றிட வேர் வந்து காணப்படுகிறது. அடுத்து மண்ணில் வேரூன்றி மிதக்கும் நீர் தாவரங்கள் எது அப்படின்னா அல்லி, தாமரை. மண்ணில் வேரூன்றி மிதக்கும் நீர் தாவரங்கள் எது அப்படின்னு பார்த்தா அல்லி, அப்புறம் தாமரை. அடுத்து நீரின் மேல் பரப்பின் மீது எந்த தாவரம் தனித்து காணப்படுகிறது? நீரின் மேல் பரப்பின் மீது எந்த தாவரம் தனித்து காணப்படுகிறதுனா ஆகாய தாமரை. நீரின் மேல் பரப்பின் மீது எந்த தாவரம் தனித்து காணப்படுகிறதுனா ஆகாய தாமரை. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். குரூப் 4 எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு அடுத்த லெசன்லேருந்து நம்ம வினாவிடை பார்க்கலாம். 7ஆம் வகுப்பு அறிவியல் பகுதியில் அடுத்த பாடத்துலேருந்து வினாவிடை பார்க்கலாம். நன்றி.